பாஜக ஊடக பிரிவு செயலாளரான சௌதாமணி என்பவர் சமூக வலைதளங்கள் மூலம் வதந்திகள் பரப்பிய புகாரில் திருச்சி சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை சூளைமேட்டில் வசித்து வரும் பாஜக நிர்வாகியான சௌதாமணி இவர் பிரபல செய்தி வாசிப்பாளராக வலம் வந்தவர். கடந்த 2017ஆம் ஆண்டு அப்போதைய பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். தற்போது பாஜக ஊடக பிரிவு செயலாளராகவும் மாநில செயற்குழு உறுப்பினராகவும் இருந்து வருகிறார். இந்நிலையில் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியதாக எழுந்த புகாரில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரான சௌதாமணியை திருச்சி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளார்கள். இன்று காலை 6 மணி அளவில் சௌதாமணியை சென்னையில் கைது செய்த திருச்சி காவல்துறையினர் அவரிடம் விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெண் குழந்தைகளை அவதூறாக பதிவிட்டதே சௌதாமணி கைதுக்கு காரணம் என கூறப்படுகிறது. இவர் மீது ஏற்கனவே மத கலவரத்தை தூண்டும் வகையில் வதந்திகளை பரப்பியதாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் சௌதாமணியை கைது செய்யப்பட்டு பின்னர் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.